அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? இந்த பழமொழி எப்படி வருதுன்னா, அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உண்மையில பார்க்க போனால் இஸ்லாத்துக்கும் அமாவாசைக்கும் மிக நெருங்கிய தொடர்பு. ஏன்னா ஒவ்வொரு நாளையும் பிறப்பது என்பது பிறையை பார்த்து தான். அப்போ பிறை என்பது சந்திரன் தான். சந்திரனுக்கு எப்படி சூரியனுடைய நேர்கோட்டில் வரும்போது இரவு இருள் ஏற்படும், சந்திரன் ஒளி மங்கி இரவு ஏற்படும். இதனால என்ன ஆகுதுன்னா அமாவாசை ஏற்படுது. பௌர்ணமிங்கிறது முழுமையான முறையில் பிரகாசிக்கும் போது. இது எல்லாம் முக்கியமானது இஸ்லாத்துல தான். அதனால சல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, பிறையை பாருங்கள், பிறையை பார்த்து நோன்பு வைங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்க. ஒவ்வொரு மாதம் ஆரம்பிப்பதும் பிறையை வைத்து தான். மற்ற மதங்களில் கூட தமிழர்கள் கூட சூரிய உதயத்தை வச்சு ஒரு நாளுடைய ஆரம்பிப்ப சொல்லுவாங்க. ஆனால் சந்திரனை வைத்து தான் நம்மளுக்கு இஸ்லாத்துடைய நாளுடைய ஆரம்பமாக தான் நோன்பு பிடிக்கிறதா இருந்தாலும், எந்த விஷயமாக இருந்தாலும், நோன்பு விடுறதாக இருந்தாலும், அல்லாவே சொல்கிறான், வானம் பூமி படைக்கப்பட்டதுலேருந்து மாதங்களுடைய எண்ணிக்கை 12 தான். சந்திரனுடைய நிலைகளுக்கு தகுந்த மாதிரி, அதாவது உலர்ந்த பேரீச்ச மட்டை போன்ற ஆகிறதுக்காக வேண்டி சந்திரனுக்கு 28 விதமான தங்கு மிடங்களை ஏற்படுத்தியிருக்கிறான்னு சொல்கிறான். இது தப்சீர் ஜலாலையிலையும் வருது, தப்சீர் பைலாவிலையும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 28 இடங்கள், அதோடைய பேர்கள் கூட வருது. அப்படின்னு பார்க்க போனால் இந்த அமாவாசனை என்ன, சந்திரன் முழுமையான முறையில் ஒளியை மங்கி ஆகும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உலகம் முழுவதுமாக ஒரு தீய சக்திகள், தீய எண்ணங்கள், அது நெகட்டிவ் வைப்ரேஷன், அது மனித உடலிலும் உலகத்திலும் ஏற்படும். அதனால தான் வந்து இந்த நேரத்தில் வந்து கடல்லாம் நிறைய பொங்கி எழுன்னு வச்சிங்கன்னா, மனித உடல்லையும் மனதிலையும் உலகத்திலையும் ஏற்படும். அதனால தான் அந்த நேரத்தில் வந்து வச்சிங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுடைய வீரியம்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த விஷயத்துல நாட்களை எப்படி கணக்குறாங்க இஸ்லாத்துல, அமாவாசைக்கு மறுநாள் மறுநாள் பிறை பார்ப்பாங்க. அப்ப இஸ்லாத்துக்கும் அமாவாசைக்கும் மிக நெருங்கிய தொடர்பு. மற்ற மதங்கள்லாம் சொன்னா கூட இவ்வளவு அக்கிருட்டா எப்படி, சந்திரனுக்கு ஒரு அத்தியாயம் சூரத்து கமர், சூரியனுக்கு ஒரு அத்தியாயம் சம்சுன்னு பேர், அடுத்து இரவுக்கு ஒரு அத்தியாயம், பகலுக்கு ஒரு அத்தியாயம், இப்படியாக தெளிவான முறையில் இஸ்லாத்துல அமாவாசையை குறித்து நிறைய தெளிவா இருக்கு. அதுல சொல்லுவான், இரவை பகலை மிந்த முடியாது, பகலை இரவில் நுழைக்கிறேன், இரவை பகலில் பிரிக்கிறேன், இப்படியே வரும்னு வச்சுங்களேன். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் இந்த அமாவாசையை குறித்து ஒரு ஆயத்தை இறக்கியிருக்கிறான். அந்த ஆயத்தை பற்றி தான் இப்போ சொல்ல போறோம். இப்போ உலகத்துக்குள்ள நாட்காட்டிகள்லாம் என்ன செய்வாங்க, சூரிய நாட்காட்டிகள் சொல்லுவாங்க. அவங்க வந்து சிறு பொழுது பெரும்பொழுதுன்னு மாதங்களையும் நாட்களையும் பிரிப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம பயன்படுத்துகிற பாருங்க ஆங்கில காலண்டர், அது வந்து கிரிகேரியன் காலண்டர்னு சொல்லுவாங்க. கிபி 1582 புனித போப்புன்னு சொல்லுவாங்க பாருங்க, கிரிகேரியர்னு சொல்லிட்டு அவர் தான் 13வது போப்பு, அவர் தான் கொண்டு வந்தார். அதை தான் நம்ம எல்லாரும் பரவலாக பயன்படுத்துகிறோம்னு வச்சுங்களேன். அது வந்து என்னென்னா, அதுக்கும் நம்ம பயன்படுத்துகிற இஸ்லாமிய காலண்டர் ஹிஜ்ராவுக்கும் கேட்டீங்கன்னா 13 நாட்கள் 11 நாட்கள் வித்தியாசம் வரும். 11 to 13 நாட்கள். ஏன்னா இந்த வருடம் இந்த நாளில் பெருநாள் கொண்டாடினா அடுத்த வருடம் இதே நாளில் வராது, முன்ன பின்ன வரும். அது எப்போ வரும், 33 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இங்கே ஆங்கில காலண்டரோட ஒன்றா வரும்னு வச்சுங்களேன். இப்போ இந்த நாட்காட்டிகளை வச்சு பிறையை பார்த்து அமாவாசையை குறித்து கணக்கு வச்சு கொள்ளுங்கன்ற மாதிரியே இருக்கும் இஸ்லாத்துல. அப்ப இஸ்லாத்துக்கும் அமாவாசைக்கும் மிக நெருங்கிய தொடர்பு. இங்க என்ன வருது? இஸ்லாத்துக்கும் அமாவாசைக்கும் தொடர்பு இல்லாதது மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த நாட்கள்ல மிக தீய சக்திகள் ஏற்பும். அந்த இடத்துல ஷைத்தானுடைய விஷயங்கள்லாம் நடக்கும்னு வச்சுங்களேன். அதனால தான் அந்த நேரத்தில் வந்து மந்திரவாதிகள் தந்திரவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பில்லி சூனியம் செய்யக்கூடியவர்களாம் அந்த இடத்துல நிறைய நிறைய அந்த செயல்பாடுகள்லாம் செய்வாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இரவை குறித்து அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்கிறான்? இரவை பகலில் உணர்த்துகிறோம், பகலை இரவிலிருந்து பிரிக்கிறோம், இப்படியாக சொல்லிக்கொண்டே வர அல்லாஹ் ஒரு இடத்துல மட்டும் எப்படி சொல்கிறான்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து சூனியம் செய்விக்கப்பட்டது. சூனியம்னா செய்வினை செய்யப்பட்டது. அந்த செய்வினை செய்யப்பட்டதை வந்து இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் அதை மறுப்பாங்க. அதுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்தை வச்சு மறுப்பாங்க. என்ன செய்வினை செய்யப்பட்டதுன்னா அவங்க ஒய்ஃபே சொல்றாங்க. யார்? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலாக்கு இப்படி வச்சாங்க, சில நாட்கள் சில மாதங்கள் வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க. என்ன பாதிக்கப்பட்டிருந்தாங்க? சில விஷயத்துல செய்தது போன்று நினைவு வரும், ஆனால் மறந்துருப்பாங்க, உடல் அளவெல்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்னு வரும் நேரடியாக அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. ஆனால் இதை மறுக்கக்கூடியவங்க என்னன்னா, அல்லாஹ் பாதுகாக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, எப்படி இதை செய்ய விட்டுருப்பான்? அப்ப பாதுகாத்திருந்தா ரசூல்லாவை பாதுகாத்துருக்கணும்ல. அப்போ ரசூல்லாவை பாதுகாத்துருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்களே, நான் வந்து இந்த செய்வினையால மறக்கடிக்கப்பட்டேன். எப்படி மறக்கடிக்கப்பட்டா? ஒரு இடத்துல போயிட்டே இருக்கிறாங்க, ஒரு சஹாபி ஆயத்தை ஓதுறாரு, இந்தந்த அத்தியாயத்திலேருந்து இந்த நான் ஆயத்தை மறந்துட்டேன், இந்த சஹாபி ஓதி எனக்கு ஞாபகம் ஊட்டினாருன்னு சொல்றாங்க. அப்ப மறக்கடிக்கப்பட்டாங்களா இல்லையா? அப்புறம் 4 ரக்காத்து தொழக்கூடிய இடத்துல 2 ரக்காத்து தொழுதுட்டு சலாம் கொடுத்தாங்க, நானும் மறந்துட்டேன்றாங்க. அதே போல பாதுகாக்கிறான்னா, கைபர் யுத்தத்துல யூத பெண்மணி ஒருத்தர் ஆட்டுக்கறியில விஷம் வச்சுட்டா அது சாப்பிட்ட பிறகு தொண்டையில சக்கராதி வேதனை வரும்போது வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொண்டைக்குழியில அறுத்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, வேணும்னே மனமுரண்டாக மறுப்பதற்காண்டி உள்ள விஷயம். சரி, இந்த சூனிய விஷயத்தை ஏன் இதுல கொண்டு வரேன்னா, இந்த அமாவாசை என்று தீய சக்திகள் பரவும் பொழுது இந்த செயல்பாடுகள்லாம் நிறைய தலை தூக்கி வரும் என்பதாக இருக்குது. இதை உலகம் ஃபுல்லாக நம்பிக்கைனாலும் இது குரான் ஆயத்தம் இருக்குது. இந்த சூனியம் செய்யப்பட்டதை 2 மலக்கு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது ஒரு கிணத்துல லபித் இப்னு ஆசம் சொல்லக்கூடிய ஒரு யூதம் வச்சிருக்கிறான், அதை போய் எடுக்க சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி எடுக்க போகும் பொழுதுன்னு கேட்டீங்கன்னா, அது அந்த பேரிச்ச மரம் சைத்தானுடைய கொம்பு மாதிரி இருக்குன்னா சொன்னாங்க. ஹதீஸ் நேரடியாக புகாரியிலேருந்து முஸ்லீம்ல வந்து அகமது எல்லாம் வருதுன்னு வச்சுங்களேன். இப்ப இந்த இடத்துல இதை நிவாரணம் செய்வதற்காக வேண்டி சொன்னாலே ஆயத்து ஒரு 11 ஆயத்து. எதுக்கு? இந்த ஷிர்கு, இந்த சூனியத்தை நிவாரணம், அதாவது ஷிஃபான்னு சொல்லுவாங்க, அதை நிவாரணம் செய்யறதுக்கு 11 ஆயத்து இறக்குனால அந்த ஆயத்துல இந்த அமாவாசை இரவு அதனுடைய தீங்கை பத்தி அல்லாஹ் சொல்றான். அதுதான் இன்னைக்கு உள்ள கான்செப்ட். அமாவாசை அந்த இரவின் தீங்கை பத்தி சொல்றான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, குல் அவுது பிரப்பில் ஃபலக், அதை ஓத ஓத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட முடிச்சு அவிக்கப்பட்ட மாதிரி உணர்ந்தன்னு சொல்றாங்க. அப்ப இதுல என்ன வருதுன்னா, அதிகாலை இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்றாங்க. முதல் விஷயம். அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டனா, அவன் படைச்சதுன்னா எல்லாமே அல்லாஹ்வை தவிர மற்ற எல்லாம் படைச்சதுன்னா அப்ப அதுல எல்லாமே அடங்கும் அல்லவா? ஆனா அடுத்தது என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, மின்ஷர் காசிக்குன்னு இதா வக்கப் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, இரவு பரவும் பொழுது, இரவின் இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும். எப்படி வருது பாருங்க, இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும். எப்படி வருது பாருங்க, இருள் பரவும் போது ஏற்படும், இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும். இந்த இடத்துல இருள் பரவும் போது ஏற்படும் தீங்குனா அமாவாசை அன்றுதான் சந்திரன் தன்னுடைய ஒளியை இழக்கும் போது இருள் முழுவதுமாக பரவும். அப்ப இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் மீதும். மற்ற ஆயத்துல இரவை பத்தி குறிக்கிறதுலாம் வேற, ஆனா இந்த இடத்துல இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்னு ஏன் இந்த சூனியம் எடுக்கக்கூடிய அந்த ஆயத்துக்கு சூனியம் செய்யக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய அமாவாசை நாட்களை குறித்து அந்த பாதுகாப்பு கூட சொல்றான் பாருங்க. இப்போ மின்ஷர் காசிக்குன்னு இதா வக்கபு. அடுத்து என்ன சொல்ல வரான் பாருங்க, மின்ஷர் நஃபாசாத்தி ஃபில் உக்கது. அந்த நாட்கள்ல முடிச்சுக்களில் ஊதக்கூடிய பெண்கள் அதில் ஊதுறாங்க பாருங்க, அதே சொல்றான். எதுல சொல்றான்? படைத்தவற்றின் தீங்குனா எல்லாம் முடிஞ்சிட்டாலும் இதை தனித்தனியா சொல்றான். அடுத்து மின்ஷர் ஹாசித் இதா ஹசத், இது பொறாம கந்திருஷ்டிக்கு. அப்போ பொறாம கந்திருஷ்டிக்காரன் என்ன வேணா எல்லைக்கு போவான். அந்த எல்லைக்கு போகும்பொழுது எப்படின்னா அமாவாசை நாட்களில் செய்வான். அது மின்ஷர் ஹாசித், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படும் தீங்கு, அதான் கந்திருஷ்டி. கந்திருஷ்டியே இல்லைன்னு இருப்பாங்க. லைனு பிலாக்கின்னு நாங்கள் தள்ள அழிக்கலாம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆயத்து இரவு குறித்தும், இரவில் நின்ன அமாவாசை இரவில் அந்த தீங்குகள் செய்யக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, அவங்க முடிச்சுக்கல்ல ஊதுவாங்க. அதெல்லாம் சொல்லி ஓதி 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 அதை ஓத ஓத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சூனியம் எடுக்கப்பட்டது. இப்போ நான் ஒரு ஆயத்தை சொன்னேன், அதாவது ஒரு நான் மறந்துட்டு இருந்த இந்த ஆயத்தை இந்த அடியான் எனக்கு அடியான் ஞாபகம் மூட்டிட்டான்னு சொன்னான் பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அந்த ஹதீஸும் இருக்கு பாருங்க. அந்த அந்த ஹதீஸை நான் காட்டுறேன் பாருங்க. அந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த அத்தியாயத்தை நான் மறந்துட்டேன், அந்த அத்தியாயத்தை எனக்கு ஞாபகம் மூட்டிட்டாரு அப்படின்னு வரும் பாருங்க. இது எங்க வருது? அதாவது ஒரு செயலை செய்தாங்க, அது செய்யாத இருக்கிற மாதிரி பிரமை ஊட்டப்பட்டது. 3175. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிட்ட போயிட்டு வருவாங்க, போன மாதிரியே தெரியல அப்படின்னாங்க. 5765. அப்புறம் இப்படியே சொல்லிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இது சூனிய சம்பந்தமான செய்தி. முஅஜமல் அவுசத்து வருது, புகாரியில் வருது, முஸ்லீம் வருது, தர்வான் கிணத்துல வைக்கப்பட்டாங்கன்னு வருது. அதுக்கடுத்து என்னன்னு சொன்னீங்கன்னா முடிச்சுக்குள்ள ஊதக்கூடிய பெண்கள்னு வருது, பள்ளிவாசல குரான் வருது. அதான் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல குரான் ஓதும் போது அப்பாத் இப்னு பிஷிர் ரலியல்லாஹு ஒருவர் சவியம் எடுக்கிறார். அவங்க ஓதுறாங்க குரானை, அப்பாத் இப்னு பிஷிர் ரலியல்லாஹு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் அவருக்கு கருணை புரிட்டும், நான் இன்ன இன்ன அத்தியாயத்திலிருந்து மறந்துட்டு இருந்த இந்தந்த வசனங்களை நினைவூட்டிட்டான்னு சொல்றாங்க. இது புகாரில 2655. அப்ப மறந்த கடை செயல்பாடு நடந்திருக்கா இல்லையா? நடந்திருக்கு. அதே போல 4 ரக்காத்துக்கு 2 ரக்காத்து ஓதி விட்டுருக்காங்க, அது மறந்துருக்கிறாங்க. செய்வினையால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால இதை மறுக்கவும் முடியாது. அப்ப இஸ்லாத்துக்கும் அமாவாசைக்கும் நெருங்கிய தொடர்பு. நாங்களுடைய உருவச்சிலைகள்லாம் கிடையாது, நாங்கள் சின்னங்கள் எல்லாமே பிறைதான். சந்திரனை பிளந்தாங்க, பிறை பார்க்க சொன்னாங்க.
சந்திரனுக்கு 28 பேர் இருக்குது, 28 மன்சில் இருக்குன்னு அல்லாஹ் சொன்னால் அதில் ஒரு பேர் அமாவாசை. அதில் நிறைய பேர் வருதுன்னு வச்சுங்களேன், அரபிலையும் வருது, தமிழ்லையும் வருது, 28 பேர்கள் இருக்குது. அது சூரத்து தப்சீர் ஜலாலைன்லையும் வருது, பைலாவிலையும் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ அமாவாசைக்கும் இஸ்லாத்துக்கும் தொடர்பு உண்டு, நெருங்கிய தொடர்பு. ரெண்டாவது, அப்துல் காதரை ஏன் கூப்பிட சொன்னாங்கன்னா, வலிமார்களை கூப்பிட்டு உதவி தேடுவது என்பது மார்க்கத்தில் ஆகுமான ஒன்று. அதனால் அப்துல் காதர்னா வலிமார்களுடைய கிரீடமாக இருக்கக்கூடிய அவங்களை அழைங்க, அதான் அர்த்தம். அப்போ அமாவாசை என்றாலே அப்துல் காதரை அழையுங்கள், அப்படிதான் வரணும். ஏன்னா அமாவாசையில் ஏற்படக்கூடிய அனைத்து தீங்களை விட்டும் வலிமார்களிடத்தில் பாதுகாப்பு தேடலாம். அந்த வலிமார்களாக இருக்கக்கூடிய அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாக அவங்கள அழைங்கன்றதான் இது முடியணும். ஆனால் என்ன சம்பந்தம்னு வந்துருச்சு. இப்போ இதுக்கு குறித்து இன்னும் விமர்சனம் வரும். என்னன்னா வலிமார்ட்ட உதவி தேடலாமா? அல்லாவே 69 இடத்துல வலிமார்களை பற்றி சொல்கிறான். வலிமார்களே இல்லைன்னா 69 இடத்துலையும் அல்லாஹ் சொல்லணும். சரி, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்னைக்கு என்ன செய்தி? இஸ்லாத்திற்கும் அமாவாசைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அது அப்துல் காதரை அடை என்பதற்காக வேண்டித்தான் இது சொல்லப்படுது. ஆனால் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. வல்லவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தகைய ஒரு நற்செய்தி சொல்வதற்கு வாய்ப்பளித்தான். இன்னொரு பதிவில் பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.